புங்குடுதீவின் அபிவிருத்தியை பெற நோக்காக கொண்டு செய்ய வேண்டிய திட்டங்களில் ஒன்றாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களில் முதன்மை வகிப்பது கள்ளியாறு நன்னீராக்கும் திட்டம். இந்த திட்டத்தை செயற்படுத்த வெளிநாட்டில் உள்ள பல்வேறு Pungudutivu சார் சங்கங்கள், ஒன்றியங்கள், அமைப்புகள் மற்றும் நலன் விரும்பிகள் குறைந்தது இரண்டு தசாப்தங்களாக முனைப்பு முயற்சியும் செய்த நிலையில் Pungudutivu கள்ளியாறு திட்டம் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அடிக்கல் நாட்டி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. புங்குடுதீவின் மிக முக்கியமான தேவையான நன்னீர் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்குடன் இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. Pungudutivu இரட்டை வீதிக்கு அருகில் அடிக்கல் நாட்டி ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டத்திற்காக பெரிய தொகை நிதி தேவைப்படுவதாக இந்த திட்டத்திற்கு பொறுப்பானவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட வடக்கு மாகாண நீர்ப்பாசன பொறியியலாளர் சுஜீவன் அரசாங்கத்தை எதிர்பாராது தாமாக முன்வந்து செயற்பட முற்பட்ட புலம்பெயர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் இந்த திட்டம் பூரணமடைய முழு ஒத்துழைப்பையும் வழங்குவதாக உறுதியளித்தார்.
இன்றைய தினம் இது ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. இந்த திட்டமானது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு.
இலங்கை அரசாங்கம் இந்த காசுல செய்யற பொறுத்த வரைக்கும் எங்களது நிதி பற்றாக்குறைன்றது மிக நீண்ட காலமா இருக்கு. இப்ப எங்களை எங்க மீட்டிங்ல பாத்தீங்கன்னா தெரியும், எது கேட்டாலும் நிதி இல்லை நிதி இல்லை என்று சொல்லி கொண்டிருப்பினா. ஆனா உங்களை மாதிரி ஒரு வெளிநாட்டு ஆட்கள் இதுல ஒரு உதவுறதுன்றது ஒரு பெரிய முக்கியமான மிக மிக முக்கியமான விஷயம் உண்டு. அதுக்கு எங்களோட முழு ஒத்துழைப்பும் பூரணமா இருக்கு. இதுக்குள்ள எல்லாரும் இணைந்து செயற்படுவோம். என்ன இப்ப உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எல்லாருமே எல்லாத்துலயும் அரசியல். ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒரு ஆள் விரும்பி செய்தா கூட அதை அரசியலாக்கி ஒரு பிரச்சனை ஆக்கிறோன்னு ஒன்று செய்யறாங்களும் பயப்படுவினோம், மற்றது செய்யற அனுமதி கொடுக்குறாங்களும் பயப்படுவினோம். இப்ப நாங்கள் இது ஊர் ஊரண்டு பார்த்து எல்லாரும் இணைந்து செயற்பட்டோம்னா நல்ல.
வரலாற்றில் இன்று பொன் எழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய ஒரு நாள். ஏனென்றால் நானும் இந்த புங்குடுதீவில் தான் பிறந்தவன். ஐம்பதாம் ஆண்டில இருந்து ஐம்பதாம் ஆண்டில இருந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏறத்தாழ எனக்கும் வயது எழுபத்தஞ்சு. இப்படி இந்த எழுபத்தைந்து வருட காலத்தில் இப்படியான ஒரு நிகழ்வு நடத்த நடந்தது சரித்திர வரலாறு. உண்மையில் கனடா பழைய மாணவர் சங்கமும் கனடாவில் உள்ள பொதுமக்களும் சேர்ந்து அவருடைய எதிர்கால திட்டம் இப்படியான நிரந்தரமாக புங்குடுதீவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய விடயங்களை தான் இந்த கள்ளியாறு திட்டத்துக்கு பின்பு அவர்கள் செய்வதென முடிவெடுத்துள்ளார்கள். Pungudutivu பழைய மாணவர் சங்கம் ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி வைத்திருக்கிறது. எங்களுடைய இந்த திட்டத்துக்கு ரெண்டு கோடி இருபத்தஞ்சு வேணும், இன்னொரு ஒரு கோடி ரூபாய் வேணும் என்று நான் வெளிக்கிட்ட பொழுது அந்த காசை நான் கேட்டனா, இங்க அழகன் என்று ஒருவர் இருக்கிறார், நான் இருபது லட்சம் ரூபாய் தாரது என்று. சர்வோதயத்தில் இப்பொழுதும் மண்டபம் கட்டினவர் தீபன் என்பவர் இருபது லட்சம் ரூபாய் தருவதாக சொன்னார். இங்கே இருக்கிற பழைய தலைவர் சிறுநிநாத சிறுமி பத்து லட்சம் தாரன் என்று சொல்லி இருக்கிறார். அதை விட எங்களுடைய பெருமைக்குரிய அந்தன பெருமகன், நான் அந்தன பெருமகன் சொல்றது இவர் ஒரு காருண்யம் படைத்த அந்தன பெருமகன். அவர் எனக்கு சொன்னார், மாஸ்டர் நானும் பத்து லட்சம் தாரன். அதே மாதிரி சபா என்ற ஒருவர் தானும் பத்து லட்சம் தாரதாக சொன்னார். மற்ற யாரும் விடுபடும். அடுத்தது நான் கனகலிங்கம், நானும் பத்து லட்சம் ரூபாய் தாரணும்னு சொன்னேன். ஆனால் நான் இந்த வருஷம் பதினேழு லட்சம் ரூபாய் செலவழிச்சிட்டேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.